சார் வணக்கங்க.
ஆ வணக்கம்.
உங்கள் பேருங்க?
என் பேர் பாலு.
சார் நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
சர்க்கஸ் தொழில் தான்.
சர்க்கஸ் தொழில்.
ம்.
எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
இது எங்கள் பாட்டன் தாத்தா காலத்துலேருந்து தொழில் வந்துகிட்டே இருக்குது.
ஆ.
நாங்களும் இது பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது தொழில், குல தொழில் எங்களுக்கு. இது இது
ஓ.
உங்கள் சர்க்கஸில் என்னென்ன ப்ரோக்ராம் வருங்க? ஆடு
இருக்கு. நாயை விளையாட்டு பண்ணு, சர்க்கஸ் பண்ணு, ஆடு விளைய சர்க்கஸ் பண்ணு, அப்புறம் இந்த காமெடி நிகழ்ச்சி பண்ணுவோம், சர்க்கஸ் பண்ணுவோம், அப்புறம் கோமாளி சிரிப்பு பண்ணுவாங்க, ஜனம் சிரிக்க வைக்கிறதுக்கு. மொத்தமாக சர்க்கஸ் நாங்கள் நடத்துறது ரெண்டரை மணி நேரம் வச்சு நடத்துகிறோம்.
ரெண்டரை மணி நேரம்.
ம்.
எவ்வளோ சார்ஜ் ஒரு ஆளுக்கு? எவ்வளோ?
முப்பது ரூபா தான் டிக்கெட், முப்பது ரூபா தான்.
முப்பது ரூபா தான். இந்த இரும்பு சேர்லாம் நாங்கள் பார்த்து ஒரு இருபது முப்பது வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ஆ அதெல்லாம் இருக்குது.
இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள்
அதெல்லாம் அந்த காலத்தில் சேர், இப்போல்லாம் இங்கே பிளேஸ் சேர்ல இப்போது.
இல்லை, இப்போ இது சொந்தமாக நீங்கள் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், சொந்த பூரா சொந்தம்தான்.
அப்போ இருந்து நீங்கள் பண்ணினது அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படி தானே?
ஆமாம் ஆமாம்.
இது வந்து கிராமங்களில் நடத்துவீங்களா? எங்கெங்கே இது வரைக்கும் நட
எல்லா பக்கம் டவுனுக்கு பக்கமும் போவோம், கிராம சைடும் போவோம். ஏன்னா டவுனுக்கு பக்கம் போனால் இடத்துக்கு வாடகை கேட்பாங்க, அப்புறம் கரண்ட் கொடுக்க மாட்டாங்க, ஜென்ரேட்டர் தான் ஓட்டணும், அது நஷ்டமாயிரு. நாங்கள் அதிகம் வந்தால் அவுட்டரில் தான் வெளியே வருவோம். நாங்கள்
இப்போ எந்தெந்த ஊர்லெல்லாம் போயிட்டு சர்க்கஸ் பண்ணியிருக்கீங்க நீங்கள்?
போய் ஈரோடு பக்கம் போவோம், சேலம் பக்கம் போவோம், கவுந்தப்பாடி அந்த பக்கம் போவோம். இப்போ செல்வபுரம் வந்து எங்கள் ஏரியா இது, இந்த பக்கம் வரும். அதிகமாக போனால் ஈரோடு, சேலம், கவுந்தப்பாடி அப்படி தான் போவோம்.
இப்போ
இது நம்ம தமிழ்நாடு இல்லாமல் வெளியில் போயிருக்கீங்களா?
தமிழ்நாடுனா அதிகமாக வெளியே போகிறதில்ல, இங்கே பக்கத்தில் தான் சுற்றுறது. பக்கத்தில் இந்த கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம் அப்படி தான் போகிறோம்.
ஃபாரின்லாம் வாய்ப்பு கிடைச்சா போவீங்களா?
அவ்வளோ தூரம்லாம் போகிறதில்ல.
போகிறதா ஆ,
வாய்ப்பு வச்சா கண்டிப்பாக போவோம். நாங்கள் இதில் சுற்றுறக்கே எங்களுக்கு கரெக்டாக இருக்குது டைமு.
கரெக்டாக இருக்குது. ஆ
இதில் சுற்றுறதுக்கு ஏகப்பட்ட ஊரே இருக்குது.
ஆ இப்போ எத்தனை ஃபேமிலி இருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் மொத்தமாக முப்பது பேர் இருக்கிறோம்.
முப்பது பேர். முப்பது பேர் எல்லாருமே.
ஆமாம், ஒரே கூட முப்பது பேர் எல்லாம் தானுங்க.
எல்லாம் பசங்க பிள்ளைங்க, எங்கள் பேரன் பேத்தி, நான் தான் அம்மா. என் பசங்க பிள்ளைங்க பேரன் பேத்தி எல்லாம் எங்கள் வீட்டில் இப்போ இறந்து மூணு வருஷம் ஆச்சு, இறந்துட்டாங்க.
ம், சரிங்க.
இப்போ நாங்கள் வச்சு தான் இப்போ நடத்திட்டு
ஓ, நீங்கள் தான் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஆ, எல்லாம் ஒரே சொந்தக்காரங்க தான், ஒரே
ஒரே
ஆ ஒரே தம்பி தங்கச்சி எல்லாம் ஒரே குடும்பம் தான்.
குடும்பம் தாங்க. ம்
நாங்கள் முப்பது பேர் இருக்கிறோம். இதில் நஷ்டம் இருந்தாலும் லாபம் இருந்தாலும் நாங்களும் பார்த்துக்குறோம். எந்த சப்போர்ட்டும் ஆதரவும் எதுவுமே இல்லை. வர்றவங்க எங்கள் கஷ்ட நஷ்டம் நஷ்டம் பார்த்துட்டு வர்றவங்க ஏதோ அவங்க வாங்க முடிஞ்ச ஏதோ பணம் கொடுத்துட்டு போவாங்க, ஏதோ அரிசி பருப்பு அப்படின்னு கொடுக்குறாங்க. ஆனால் கவர்மெண்டோட சப்போர்ட்டும் எங்களுக்கு எதுவுமே இல்லை.
ம்
வேணா போலீஸ்காரவங்க வருவாங்க, அவங்க தான் எங்கள் பொழப்பு கெடுக்கிறதுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
எவ்வளோ கேம.
ம் இது பயிற்சியெல்லாம் எப்படி பண்ணுறீங்க? அதெல்லாம் தாத்தா சொல்லி கொடுத்தது அந்த மாதிரி
இது எங்கள் அப்பா சொல்லி, எங்கள் அப்பா வந்து எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாரு எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்படி தான் எங்கள் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்குது.
நீங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்குலாம் சொல்லிக் கொடுப்பீங்களா?
எங்கள் பிள்ளைங்கெல்லாம் படிக்கிறாங்க, ரெண்டாவது மூணாவது படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க. ம்.
எது இந்த காலத்தில் தொழில் ஓட மாட்டேங்குது. இங்கே தொழிலோடு அப்படியே நிப்பாட்டிடுவோம். எங்கள் பசங்க படிச்சுட்டு வேலைக்கு போகிற மாதிரி நடத்துவோம் இனிமேல்.
இதெல்லாம் பாரம்பரியமாக வரக்கூடியது
இப்போ ஓடுறதில்ல.
கால சூழ்நிலையினால அழிஞ்சு போயிடுது.
இப்போ எல்லாம் டிவி செல்லு அதிகமாக செல்லு வந்தால் கெட்டு போச்சு எல்லாமே.
ம்.
என்ன பண்ணுறது?
இப்போ சர்க்கஸில் என்னென்ன மாதிரியான என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறீங்க?
கொடுக்காத மேலே பார்வேட் பண்ணுறோம்.
ஆ.
மேலே இந்த பார்வேட்னா நிறைய எல்லாம் கழட்டி வச்சுட்டோம்.
ஓ ஓ
வேறு ஊருக்கு போகணும்னு சொல்ல கழட்டி வச்சுட்டோம்.
ஓ.
இல்லைன்னா ரெண்டு மூணு பார் இருக்குது.
இப்போது பெரிய சர்க்கஸ்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வளையம் வச்சுருப்பாங்க.
ம் ஆ
அதில் வந்துட்டு அவங்க விழுந்தாலும் அடிபடாது. உங்களோட சர்க்கஸில் அந்த வளையம்லாம் இல்லை.
அது பெரிய சர்க்கஸ் வந்து வலை கட்டுறாங்க, அது ஒரு பாதுகாப்பு, விழுந்தாலும் ஒரு பாதுகாப்பு.
ஆ. ஆ.
எங்களை அந்த வலை இல்லை, வலை இல்லாமல் நாங்கள் எங்கள் சொந்த தெ- தெருமை நாங்கள் சர்க்கஸ் பண்ணுறோம்.
ஆ. ஆ, அது கீழே கரணம் தப்புனாலும் மரணம் தான், மரணம் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அந்த ரிஸ்க்கை நீங்கள் எடுக்கிறீங்க.
அப்படி தானே தம்பி சம்சாரம் சர்க்கஸ் பண்ணதும் அப்படி கீழே விழுந்துட்டாங்க.
இப்போ என்னாச்சுங்க?
அது இடுப்புல இப்போ அது இதே பிள்ளைக்கு தாங்க இடுப்புல அது ரெண்டு மூணு மாதமாக சர்க்கஸ் பண்ணல.
ஓ. ஓ ஓ ஓ.
சர்க்கஸ் பண்ணாமல் அது சின்ன வயசுலேருந்து
அது தழும்புக்கு
விழுந்தது தான்.
அப்படியே இருக்குதுங்க.
ஓ.
ஒரு கட்டு போட்டிருக்குது, இடுப்பில் ஒரு கட்டு போட்டு தான் போட்டிருக்குதுங்க.
ஓ. ஓ.
ஆறு ஏழு மாதம் சர்க்கஸும் நடத்ததில்லை. என்ன பண்ணுறேன், எங்கள் தொழில் அப்படி அது.
இப்போ எப்படிண்ணா நமக்கு சொந்த ஊர் வீடு அதெல்லாம் இருக்கா?
வீடு கட்டிகிட்டு இருக்கிறோம்,
கட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஆ. ஆனால் இப்போ நான் அப்படியே ஒரு ஒரு ஊராக இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஒரு சாலை போட கட்டியிருக்கிறோம், அப்படியே தொழில் அப்படி நடத்திருக்கிறோம்.
ம். ம்.
தொழிலும் பார்க்கணும், வீட்டு வேலையும் பார்க்கணும். ஒரு சாலை போட்டிருக்கிறோம் அப்படியே.
சரி.